அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரவு நேரத்தில் சிறிது நேரம் கர்த்தருடைய வசனத்தை தியானம் பண்ணுவதற்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நன்றி தெரிவிக்கிறேன். சிறிய ஜெபத்துடனே நாம் இதை ஆரம்பிப்போம். ஜீவனுள்ள தகப்பனே, அன்பின் தேவனே, எங்களை நேசித்த ஆண்டவரே, உமக்கு நன்றி தெரிவிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை எப்படி நீர் நிறைவேற்றுகிறீர் என்று தியானம் பண்ண போகிறோம். அந்த விஷயத்தில் நீரே எங்களோட பேசி வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் 25ஆம் அதிகாரத்தில் இப்போ நம்ம தியானம் பண்ண போகிறோம். அந்த இடத்துக்கு வரும்போது ஆபிரகாம் என்ன பண்ணுறாருன்னா, கெத்தூராள் என்று இன்னொருத்தர் திருமணம் பண்ணிக்கொண்டு அவங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் பெற்ற பிறகு அந்த இடத்துல ஆபிரகாம் ஈசாக்கையும் மற்றவர்களையும் வேறு பிரிக்கிறார். அவர் தனித்தனியாக பிரிக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். அதாவது சாரா இறந்ததுக்கப்புறம் இவருக்கு திருமணம் பண்ணி இத்தனை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த ஜெனரேஷன்லாம் கிழக்கு தேசத்துக்கு கீழே அனுப்பிவிட்டாராம். ஈசாக்கை மட்டும் தனியாக வச்சிருக்கிறார். ஏன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆபிரகாமுக்கு தெரியும், ஈசாக்கால தான் தன்னுடைய சந்ததி மணலத்தனையாக உருவாக போகுதுன்றது. அந்த ஆசீர்வாதம் அவருக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு யாருக்கும் கிடையாதுன்றது. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, எப்பொழுது ஆகருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கோ அந்த குழந்தை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது, அது உன்னுடைய குழந்தையாக இருக்கிறதுனால, உன்னுடைய வித்தாக இருக்கிறதுனால, உன்னுடைய சந்ததியாக இருக்கிறதுனால உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியே இஸ்மவேலையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் அப்பயே சொல்லியிருந்தார். அதனால் பாருங்கள், ஆபிரகாம் இறந்து போனதுக்கப்புறம் அவர் அடக்கம் பண்ணுறது ஈசாக்கும் இஸ்மவேலும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அடக்கம் பண்ணுகிறாங்க. அவ்விதமான காரியங்கள் அந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி நடந்து கொண்டிருக்கையிலே என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, அதாவது ஈசாக்கு குழந்தைங்களை கிடையாது. அவரை வச்சு தானே அவர் அவருடைய சந்ததியை பெருகு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். அதனால் ஈசாக்கு குழந்தைங்க கிடையாது. குழந்தைங்க இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, ஈசாக்கு ஆண்டவர் இடத்துல முறையிடுகிறார். ஆண்டவர் இடத்துல முறையெடுக்கும்போது ரெபேக்காள் கர்ப்பவதி ஆகிறாளாம். பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விஷயத்தை இங்கே நான் உங்களுக்கு வெளிப்படுத்தணும்னு நான் ஆசைப்படுகிறேன். உங்களுடைய சந்ததி பெருகு பண்ணுவேன், பெருகு பண்ணுவேன், பெருகு பண்ணுவேன், ஆனால் கர்ப்பத்தை மூடி இருக்கிறார் ஆண்டவர். ஏன் அப்படின்னு பார்த்தோம் என்றால், அவங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் கிடையாது, அவிசுவாசிகளாக வேற வழியை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது கிடையாது.
உண்மையான தேவன் ஒருத்தர் இருக்கார், அவர் இவர்தான் அப்படிங்கிறது நிரூபிக்கத்தக்க ஒரு விஷயத்துக்காக ஆண்டவர் இந்த காரியங்கள் செய்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மற்ற எல்லாவற்றையுமே மனிதன் செய்வான். இந்த கர்ப்பத்தில் கரு உண்டாக்குறது மட்டும் மனிதனால் இயலாத ஒரு காரியம். இப்போ அநேகமான ஏஆர்சி சென்டர்ஸ் வந்துச்சு, பலவிதமான கருவிகள்னாலே குழந்தைகளை உருவாக்குறாங்க. ஆனால் அதுவும் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னால் அது வேறு வேறு சயின்டிஃபிக் டெக்னாலஜிஸ் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஆண்டவர் எந்த சயின்டிஃபிக் டெக்னாலஜியும் பயன்படுத்தலை அந்த இடத்துல. ஒரு வார்த்தையுடனே, அதாவது இவங்க ஜெபித்த உடனே அவர் கொடுக்குறார், அவ்வளோதான். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மளுடைய ஆண்டவர் அவர் ஒரு சாதாரணமான ஒரு தேவன் அல்ல. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதுதான் சொல்லப்பட்டிருக்கு பைபிளில். அதனால் அவரை நம்ம பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால் ஆபிரகாம் ஈசாக்கை போல நம்மளையும் அவர் ஆசீர்வதித்து அநேகமான ஆசீர்வாதங்கள் நம்ம மேலே பொழிந்து நம்மளையும் வழிநடத்துகிறார். ஏனென்றால் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தான் ஈசாக்கு அவர் நிறைவேற்றியிருக்கிறார். உன்னுடைய சந்ததி பெருகு பண்ணுவேன் என்னார், அவர் பெருகு பண்ணிட்டார். அவருக்கு கொடுத்த அதே வாக்குத்தத்தங்கள் தான் நம்மும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நமக்கு புதுசாக வேறு எந்த வாக்குத்தத்தமும் கிடையாது. அப்படி ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் உனக்கு ஏதாவது புதுசாக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், பரிசுத்த ஆவியானவரின் வரங்களிலே ஏதேனும் அவர் விருப்பப்பட்டது கொடுக்கலாம், அல்லது எல்லா வரங்களும் உனக்கு கொடுக்கலாம். உன்னையே அவருக்கு அடுத்த ஸ்டெப்பில் கூட ஆண்டவர் வச்சுக்கலாம். அது உன்னுடைய பிஹேவியர், உன்னுடைய கேரக்டர், உன்னுடைய பர்சனல் விஷயம் பொறுத்து, நீ பர்சனலாக ஆண்டவரோட எப்படி நீ நெருங்கி இருக்கிறியன்றதை பொறுத்து. இந்த இடத்துல ஆபிரகாம் ஈசாக்கு தாய் தகப்பன் பிள்ளையாக ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி இருந்தாங்க. அப்போ ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு பாருங்க, அவருக்கு இருந்தது எல்லாவற்றையுமே ஈசாக்கு தான் கொடுத்துட்றான். இங்கே தெளிவாக போடப்பட்டிருக்கு பாருங்க. ஆபிரகாம் தனக்கு உண்டான 5வது வசனம், 25ஆம் அதிகாரம் 5வது வசனம் படிக்கிறேன் பாருங்க. ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவற்றையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஏங்க, ஒரு உலக பிரகாரமான ஒரு தந்தையை இவ்விதமாக கொடுத்துருக்காருன்னா பரலோகத்தின் பிதா எவ்வளோ கொடுப்பாருங்க. அவருடைய வாக்குத்தத்தம் ஒரு நாளும் அவர் மறந்து போக மாட்டார். ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அதே வாக்குத்தத்தம் தான் உனக்கும் எனக்கும் ஈசாக்குக்கும். நாம் அனைவரும் அவருடைய சந்ததி தான். அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவரோட உறவு நல் உறவாக இருக்கணும். யோவான் எழுதின சுவிசேஷம் 15:7 சொன்னது போல் அவரோட இணைந்திருக்கணும். நம்ம இருந்தோம் என்றால் அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்ம சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, இந்த இரவு நேரத்தில் சிறிது நேரம் உம்முடைய வசனத்தை தியானம் பண்ணும்படி கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. ஆபிரகாம் தனக்கு உண்டானதை யாவற்றையும் ஈசாக்கு கொடுத்தாராம். மனிதனே அப்படி செய்யும்போது ஆண்டவரே நீர் எவ்வளோ செய்வீர், அதை நாங்கள் நம்புகிறோம். உலக பிரகாரமான ஆசீர்வாதம் இரண்டாவது சாமி, பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் எங்களுக்கு தருவீங்க, அதை நம்புகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, என்னுடைய தகப்பன் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதையே எங்களுக்கு தருவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்க ஆண்டவர். அதை பெற்றுக்கொள்வதற்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அநேகர் கேட்கட்டும். கர்த்தர் அவங்களோட பேசி அவங்களையும் பரலோகத்துக்கு அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று அவருடைய சித்தம் இருந்தால் அது நடக்கட்டும். நன்றி.